யாழ்ப்பாணம் இணுவிலை பிறப்பிடமாகவும் இரத்தினபுரி பலாங்கொடையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகநாதன் மனோகரன் அவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சண்முகநாதன் ஞானமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற டமருகபாணி கனகம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், ஹேமலதா அவர்களின் பாசமிகு கணவரும், வைஷ்ணவி, தர்ஷனன், பவித்ரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விந்தாரகன் அவர்களின் பாசமிகு மாமனாரும், கேதீஸ்வரன், கனகாம்பிகை, விக்னேஸ்வரன், ஜெகதாம்பிகை, பகீரதி, முருகாகரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், பாஸ்கரன், கிருபாகரன், கலைவாணி, மேகலை, ஸ்ரீதரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.